வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு, நாம் வீடுகளில் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளாக இருக்கக்கூடிய ஆடு, மாடு, கோழி, குதிரை போன்ற எந்தவித பிராணிகளாக இருந்தாலும், நாயாக இருந்தாலும், பூனையாக இருந்தாலும், எவ்வித பிராணிகளாக இருந்தாலும் அந்த ஆடு மாடுகளுக்கு திருஷ்டி ஏற்படும். மனிதர்களுக்கு போலவே அந்த ஆடு மாடுகளுக்கும் திருஷ்டி ஏற்படும். அந்த திருஷ்டி தோஷத்தை விளக்குவதற்குண்டான ஒரு அற்புதமான காளி மாந்திரிகத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். ஆகவே இந்த பதிவினை காணும் நண்பர்கள், இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், நண்பர்களுக்கும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உடனே அந்த பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான் தொடர்ந்து போடக்கூடிய அந்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் பதிவில் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். அதாவது மனிதர்களுக்கு எவ்வாறு கண் திருஷ்டி ஏற்படுகிறதோ அதே போன்று நாம் வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகளுக்கும் ஆடு, மாடு, கோழி, நாய், குதிரை எவ்வித பிராணிகளாக இருந்தாலும் அந்த பிராணிகளுக்கும் திருஷ்டிகள் ஏற்படும் நிச்சயம். ஒரு சிலர் நம்புவார்கள், ஒரு சிலர் நம்ப மாட்டார்கள். இறைவனையே நம்பாதவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அது அவரவர் மனதை பொறுத்து இருக்கிறது. ஆக திருஷ்டி என்பது உண்மை. இந்த திருஷ்டி எல்லோரையும் பாதிக்கக்கூடும். ஆகவே இந்த ஆடு மாடுகளுக்கு திருஷ்டி ஏற்பட்டால் மனிதர்கள் எவ்வாறு சோர்ந்து ஒரு இடத்தில் அமர்ந்து விடுவார்களோ, ஏதும் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்படுவார்களோ, அதே போன்று இந்த ஆடு மாடுகள் கூட சோர்ந்து காணப்படும், இரை எடுக்காது. ஆகவே அதற்கு போதிய உணவு இல்லாமல் துன்பப்படும். ஆகவே அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த ஆடு மாடுகளுக்கு நாம் மந்திர உச்சாடனம் செய்ய வேண்டும். அதாவது ஓம் காளி, ஓம் பிடாரி, ஓம் நம சிவய என்ற இந்த மந்திரத்தை 1008 உரு வீதம் 10 நாட்கள் தொடர்ந்து ஒரு 10,000 உருக்கள் ஏற்றி சித்தியான பிறகு நாம் திருநீற்றிலோ அல்லது கிணற்று நீரிலோ சாதாரண நீரிலோ கூட உருவேற்றி அந்த எந்த பிராணிகளுக்கு திருஷ்டி ஏற்பட்டிருக்கிறதோ அந்த பிராணியின் மீது நாம் இந்த விபூதியையும் இந்த தண்ணியை அந்த நீரினையும் ஊற்றி நாம் முகத்தில் அடிக்கலாம். அந்த திருநீற்றை விட்டு வைக்கலாம், மேலே தூவலாம். இவ்வாறு செய்யும் பொழுது நாம் 3 தினங்களில், அதாவது ஒரு தினத்தில் 2 வேளை செய்ய வேண்டும். இவ்வாறு 3 தினங்களில் எப்பேற்பட்ட திருஷ்டிகள் ஏற்பட்டாலும் அந்த திருஷ்டிகளிலிருந்து அந்த ஆடு மாடு எவ்வித பிராணிகளாக இருந்தாலும் அது விலகி சுகப்படும். ஆகவே இது ஆடு மாடு கோழி போன்ற எந்த பிராணிகளாக இருந்தாலும், அது நாயாக கூட இருக்கலாம், எதை நாம் வீட்டில் செல்லமாக வளர்க்கிறோமோ அந்த செல்ல பிராணிகளாக இருந்தாலும் சரி, ஆடு மாடு எதுவாக இருந்தாலும் இந்த மந்திரத்தை சித்தி செய்து கொண்டு திருநீற்றிலோ அல்லது நீரிலோ நீங்கள் இதை பிரயோகப்படுத்தும் பொழுது எவ்வித தோஷங்களால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அந்த தோஷங்களிலிருந்து விலகிவிடும். பொதுவாக ஒரு வழக்கு உண்டு, நோய்க்கும் பார் பேய்க்கும் பார். அதாவது நோயால் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக அது மருந்து மாத்திரைகளால் நாம் அதை குணப்படுத்த வேண்டும். இப்படி திருஷ்டி தோஷங்களால் பாதிக்கப்பட்டிருந்தால் நிச்சயமாக நம்மளுடைய கடவுளுடைய துணை கொண்டு மந்திர தந்திரங்கள் மூலியமாகவும் அதை தீர்ப்பதற்கு முயற்சி செய்வது நல்லது. இவ்வாறு செய்து நம்முடைய செல்ல பிராணிகளான ஆடு மாடு தோஷங்களுக்கு ஏற்பட்டிருக்கூடிய தோஷங்களை நிவர்த்தி செய்து நாம் சிறப்படைவோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.